இருக்கிற மொழிகளில் 7100 மொழிகளிலே முதலாக எழுதப்பட்ட இன்றைக்கு இருக்கின்ற மொழி தமிழ் மொழிதான். அப்படிப்பட்ட அந்த மொழிக்குத்தான் கலப்பு வரும்பொழுதுதான், கலப்படம் ஏற்படும் போதுதான் அடிகள் அவர்கள் வந்து அதை காப்பாற்றுவதற்கு நடவடிக்கை எடுத்தார். அதைத்தான் அருமையாக சொன்னார்கள். இது பிறமொழி வெறுப்பால் தோன்றியதல்ல, பிறமொழி கலப்பால் தோன்றியதுதான் இந்த தமிழ் இயக்கம், தனித்தமிழ் இயக்கம் என்று. அப்படி அதை மிகச்சிறப்பாக அவருடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இங்கே ஒன்றாக சேர்த்து நம்முடைய தாயுமானவர்கள் நமக்கு அளித்திருக்கின்றார்கள். அவர் இந்த பேசிய ஒருவர் கனகசபை பிள்ளை என்று பெயர், அதை இங்கே குறிப்பிட்டிருக்கிறார். சில நூற்றாண்டுகளாக தமிழகத்தில் சாதி வெறி காரணமாக வடமொழியே சிறந்தது, உயர்ந்தது, அது தெய்வ மொழி, தமிழ் தாழ்ந்தது, அரிய நூல்கள் யாவும் அந்தணர்கள் செய்தன, அவை வடமொழியிலிருந்தே வந்தன, ஆரிய நாகரிகமே சிறந்தன என்ற கருத்துக்கள் நிலைநாட்டப்பட்டன. இதனால் எங்கும் பிராமணர்களின் செல்வாக்கு ஓங்கி நின்றது. இதை குறிப்பிட்டுவிட்டு பின்னாலே அடிகள் அவர்கள் அங்கே பேசியதெல்லாம் கேட்டு அடுத்த நாள் இரண்டாவது நாள் இவரை பேச வைத்து சொன்னார்கள். இவர் அன்றைக்குத்தான் பேசினார். இந்நிலையில் அடிகளை பேசுமாறு அன்புடன் பாண்டித்துரை தேவர் கேட்டுக்கொண்டார். அடிகள் எழுந்தார், உணர்ச்சியுடன் பேசலானார். தமிழர் நாகரிகத்தின் பழமை சிறப்புகளை சான்றுடன் விளக்கினார். ஆரிய நாகரிகத்திற்கும் பிராமணர்களுக்கும் தமிழர்கள் கடமைப்பட்டிருக்கவில்லை என்று முழங்கினார். ஆரியர்களாலும் பிராமணர்களாலும் தமிழ் பாழ்பட்டது, தமிழர்கள் இழிவாக்கப்பட்டனர் என்றார். இவ்வீர உரைகளை கேட்ட பார்ப்பனல்லாத புலவர்களும் அறிஞர்களும் அடிகள் கூற்றுக்களை ஏற்று ஆரவாரம் செய்தனர், கிளர்ச்சி அடைந்தனர். அவரை பலவாறு பாராட்டினார்கள், பாண்டித்துரை உள்பட என்பதை இந்த நூலிலே மிகச் சிறப்பாக குறிப்பிட்டிருக்கிறார். இதை நான் உங்களுக்கு சொல்வதற்கு காரணம், எனக்கு முன்னாலே சுகுமார் அவர்கள் அதை எடுத்து சொன்னார். அவர் தமிழிலே ஆரம்பித்து, தூய தமிழிலே ஆரம்பித்து அதற்கு பிறகு இனத்தை பாதுகாப்பதற்கும் அவர்கள் உரிமையானார். தந்தை பெரியார் அவர்களுக்கும் அடிகளார் அவர்களுக்கும் வேறுபாடு இருந்தது. அது
நீங்கள் நேரடியாக அப்ரோச் ஆகலாம். நீங்கள் நேரடியாக.